உடியா உடியா.
நான் வரல.
வரலையா? வீடியோவில் வரமாட்டேன் நீ.
நான் வர மாட்டேன்.
நான் வருவேனே. இப்போ தான் உள்ளே போயிட்டுருக்கோம்.
அதுல சின்ன ஊரு.
நாங்கள் உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம்.
என் குலதெய்வ கோயில்.
இதுதான் போகிற வழி குலதெய்வத்துக்கு. பாருங்க, இந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம். வழுக்கிட போகுது, பார்த்து வா. பாருங்க, இந்த இடம் தான் பார்த்து இறங்கணும், வழுக்கும் இல்லை. முடியா? நண்பர்களே வணக்கம். ஏ ஃபஸ்ட்லேருந்து பேசிக்கலாம்ல, அங்கே தான் பேச முடியலையே.
அம்மா நாய் நாய் நாளோட சாமி
எங்களை வரவேற்கிறாரு யார்? அவர் பைரவர், கால பைரவர் வரவேற்கிறாரு.
பாதம்.
தங்களை அன்புடன் வரவேற்கும் கால பைரவர். வேகமாக பேசினா வந்து கடிச்சிடுவார். சரி சரி சரி, நீ அங்கே இரு, அங்கே இரு, நாங்கள் போகிறோம். பாருங்க எப்படிங்களா இருக்கு பாருங்க வழி, சூப்பராக இருக்கா வழி. எங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க வழி. இல்லை ஒரு இதுக்கு போகிற, இது குலதெய்வ கோயிலுக்கு போகிறது நேராக போ, பயப்படாத போ. குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். இங்கே பாருங்க எப்படிலாம் இருக்கு பாருங்களா. ஒத்தடி பாதை, ஒத்தையடி பாதையில் ஊரு சனம் தூங்கையிலங்கிற மாதிரி பாருங்க போயிட்டுருக்கேன். இது சர்ப்ரைஸ், எங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டுருக்கோம். நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக எங்கள் குலதெய்வத்தை ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். அது அன்னைக்கு அரைக்குறையாக காட்டிட்டேன், உங்களுக்கு தெரியல. இதுதான் வழி, போகிற வழி, வேறு வழியே இல்லைங்க பாருங்க. அங்கேருந்து தான் வந்தோம். அப்போ இப்படி எவ்வளோ அடப்பா சிரமமாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் தான் போகணும். இங்கே பாருங்கள், இதில் தான் போக போகிறோம். இந்த போகிறாங்க பாரு, பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். நான் வரேன் பாருங்கள், போயிட்டுருக்கோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல உள்ளூர்லேயே இருக்கிறாங்க, ஆனால் அவங்க யாரும் வரமாட்டாங்க. வெளியூர்லேருந்து நாங்கள் வரோம். வந்து குலதெய்வ கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே ஜாலியாக போகலான்னு வந்திருக்கோம். நீங்கள் வந்து கமாண்டு போடணும், எங்கே இருக்குது, என்ன ஊரில் இருக்குது, நீங்கள் என்ன ஊரில் இருக்கீங்க. பின்னாடி வந்து போடக்கூடாது, முன்னாடி அட்வான்ஸாக முந்திக்கணும் நீங்கள். எல்லாம் கேட்ட பிறகு கேட்கக்கூடாது, ஒரு ஒரு ஆளாக வந்து கேட்கணும். இதில் தான் போகணும். போயிட்டுருக்கோம். எப்படி ஃபுல்லாக பின்னாடி பாருங்க, ஃபுல்லாக தோட்டமாக இருக்குது பாருங்க. எப்படி நல்லா இருக்கா இயற்கை? இயற்கை சீற்றங்களோட எங்கள் குலதெய்வ கோயில் வந்து பூத்து குலுங்குது, பூத்து குலுங்குது.
அதான் அருமையான இடம் பார்த்தீங்களா? உள் ஃபுல்லாக வயல்வெளி தான். வயல்வெளியில் ஜாலியாக இருக்கார் அவர். இங்க பாருங்க, இந்த பக்கமும் பாருங்களேன். இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, நிறையா இருக்குது பாருங்களா வயல்வெளி. ஒரு ஜாலியாக உட்காந்துருக்காரு பாருங்க. எங்களை அலைய விடுறாரு பாருங்க வந்து இல்லை. எங்களை அலைய விட்டுக்கிட்டு அவர் வந்து ஜாலியாக அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்களா? எங்கள் வீரனார். வீரனார் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வீரனார் இவர். யார் தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்பார். தப்பே செய்ய முடியாது அவர்கிட்ட. பயங்கர கோவக்காரர். பெரிய மீசை வச்சுருப்பார். அவர் எப்போ பார்த்தாலும் தண்ணியிலே இருப்பார், தண்ணி அடிப்பார். நாங்கள் அதை வச்சு தான் படைப்போம். சுருட்டு, சரக்கு, முப்பூசை, மூன்று பூசைகள். முப்பூசை வந்துட்டோம் பாருங்க. இதுதான் எங்கள் கோவில். வந்துட்டோம். அது வீரனார், அந்தாண்ட கருப்பு. இவர் பாருங்க, இவர் ஒரு குதிரை, அவர் ஒரு குதிரை காவலுக்கு இருக்கிறாரு பாருங்க. ஒரு ஆளுக்கு ஒரு குதிரை தான் பாருங்க. இவருக்கு ரெண்டு குதிரை பார்த்தீங்களா பாருங்க. இவர் தான் எங்கள் வீரனா, அவர் எங்கள் கருப்பாயி, கருப்பார், கருப்பர், கரும் வீரனார். பொழுது போயிடுச்சு. அம்மா சீக்கிரம் எடுத்து எல்லாத்தையும் வைம்மா, படைக்கலாம். இவர் எங்கள் கருப்பு. இவர் தான் எங்கள் பாம்பாட்டி. இவர் பாம்பாட்டி சித்தர்னு சொல்லுவாங்கள்ல, அவர் தான் ஒரு பாம்பாட்டி சித்தர்.
போக விடாதீங்க, இதே எடுத்துட்டு போகலாம்.
ஆ இருக்கிறதா வைப்பா, 4 நாள் இருந்தால் கூட வைங்க. பாருங்க. ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க. இதுதான் எங்கள் குல தெய்வம். இதோட உங்களுக்கு 2 தடவை காமிச்சிட்டேன். நான் லைக் கொடுக்கல, கமெண்ட் அடிக்கல. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோவை போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இல்லைன்னா நான் போட மாட்டேன். இங்கே பாருங்க, இவர் ஒரு வீரர், இவர் வெட்டியான், அவர் ஒரு குதிரை, இவர் ஒரு குதிரை. 2 குதிரை பாருங்களேன். இங்கேருந்து பாருங்கள், வியூ கிடைக்கும். இவர் 2 பேர், இவர் தான் முக்கியமானவர். தெரிஞ்சுங்க இவர் யார் என்னன்னு வந்து எனக்கு கமெண்டில் கமெண்ட் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் வீரனார் கருப்பர். கருப்பர் மறைஞ்சு விட்டார். இங்கே பாருங்கள், இவர் தான் கருப்பர். வெரி வெரி பவர்ஃபுல்லான சாமி. நினச்சது நடக்கும். தப்பு செஞ்சால் விட மாட்டார். யாராக இருந்தாலும் தண்டனை உண்டு, கன்ஃபார்ம். அதனால் நாங்கள் எது சொன்னோம், எங்கே வந்தாலும் நான் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் எங்கே போனாலும் போவோம். எந்த பொருள் வாங்கினாலும், விளக்கு மாற்று குச்சி வாங்கினாலும் இங்கே வந்து படைச்சிட்டு தான் போயிட்டு விளக்கு மாற்று குச்சி வச்சு குச்சி தொடப்பம் வச்சு நான் கூட்டுவோம். அதனால் வந்து அவ்வளோ முக்கியமான சாமி எங்களுக்கு இது. வெரி வெரி இம்பார்ட்டான இம்போர்ட். ஆமாம், இவர். நன்றி.